அன்பார்ந்த bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்போது பல பதிவு கொடுத்திருந்தேன். இப்போ முக்கியமாக இன்றைக்கி என்ன பதிவுனா, சுக்கிரனை பற்றி. சாதாரணமாக ஒருத்தர் பிரமாதமாக வரார் அப்படின்னா அவனுக்கு என்னயா சுக்கிர தசை அப்படின்வாங்க. அந்த சுக்கிரன் சாதாரணமானவன் அல்ல, பயங்கரமானவன் அவன். ஆமாம், உண்மையை சொல்லப்போனால் சுக்கிரன் ஒரு மாய கிரகம் போல நான் பார்த்திருக்கிறேன். அது எவ்வளவுக்கு எவ்வளவு மேலே தூக்கி செல்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவும் கீழே தள்ளிவிடும். ஜாதகத்தில் சரியில்லை என்றால். ஆமாம், மேலே போக போக என்னை யாரும் அசைக்க முடியாது, நான் மனசு வச்சா எல்லாம் செய்வேன் சொன்னவங்கெல்லாம் அடியோட கீழே இறங்கி தர மட்டத்துக்கு வந்துட்டாங்க. மேலே சிகரத்தில் உட்காந்துட்டு இருந்தவங்க எல்லாமே பலரை பார்த்துருக்கிறேன். சுக்கிரன் அந்த மாதிரியான ஒரு ஜாதகம். வாழ்க்கையில் கூட கோபுரம், மாட மாளிகை, கண்ணு பார்த்தா கையில் பொருள் உடனே வாங்கிடணும், தேடிக்கின்னு வரும். அப்படிலாம் சுக்கிரன் செய்யும். வந்தால் சுக்கிரன் அந்த மாதிரி செய்யணும். அந்த மாதிரி ஜாதகம் இருக்கணும். சில ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும், மேலே எடுத்துகிட்டு போவோம், 40வது ஃப்ளோருக்கு போவோம் லிஃப்ட்டு. அதுக்கப்புறம் எப்படி தான் கீழே இறங்கிச்சோ கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து இறங்கிடும். அந்த மாதிரியும் செய்யும். சரி, இப்போது டாபிக் என்ன அப்படின்னா, வாழ்க்கையை புரட்டும் சுக்கிரன். என்னையா வாழ்க்கையை சுக்கிரன் புரட்டுமா? கண்டிப்பாக. நம்ம சுக்கிரன் சாதாரணவன் இல்லை. அவன் மேலேயும் தூக்குவான், கீழே அடியோட புயல் காற்று போல அடித்து பின்னி தூக்கிட்டு போய் எங்கன்னா போடும். சரி, சுக்கிரன் எங்கே இருந்தால் அந்த மாதிரி செய்யும், யாரோடு சேர்ந்தால் அந்த மாதிரி செய்யும், அதை சொல்கிறேன். அந்த சுக்கிரன் பொதுவாக இப்போ பாருங்கள், இங்கே செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடாது, சூரியன் வீட்டில் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, சுக்கிரன் செவ்வாய் வீட்லேயும் சூரியன் வீட்லேயும் இதே செவ்வாய் வீட்லேயும் இருந்தால் பிரமாதமாக செய்யும். உடனே அதுக்கப்புறம் எங்கேருந்து இறங்கினானோ அந்த மாதிரி பயங்கரமாக இறங்கும். சரி, அதே சுக்கிரன் எங்கே போனாலும் இருக்கட்டும். எப்படி சுக்கிரன் எங்கே போனாலும் எந்த இடத்துல போனாலும் இருக்கட்டும், இந்த இடத்துல தான் போட்டு வைக்கிறேன். இதே சுக்கிரன் வீட்லேயே சுக்கிரன் செவ்வாய் சேரக்கூடாது. இது செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் சேரக்கூடாது. வாழ்க்கையில் பிரமாதமாக இருந்து அதுக்கப்புறம் தேவையில்லாமல் குழப்பத்தை உண்டாக்குவான். இந்த இடத்துலையும் அதே மாதிரி தான் செய்வான் சுக்கிரன். சுக்கிரன் செவ்வாய். ஆமாம், ரெண்டா அதே நேரத்தில் சுக்கிரன் இப்போ சுக்கிரன் செவ்வாய் இங்கே இருந்ததுன்னு வைங்க. லக்னம் லக்னம் என்ன லக்னம்? இப்போ இந்த லக்னம் கூட போடுங்க. 6ல் இருக்கக்கூடாது. சுக்கிரனும் செவ்வாயும் 6, 8, 12 இருக்கக்கூடாது. இருந்தால் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கு என்ன சுக்கிரதசை அசக்க முடியாது சொன்னவங்கெல்லாம் ஐயோ படாத பாடு பட்டுன்னு இருக்கிறேன் அப்படின்னும். மீன லக்னம்னு வைங்க. இந்த மீன லக்னத்துக்கு சுக்கிரன் 3 8 கூடியவன். இவன் 6ல் இருந்தாலும் 3ல் இருந்தாலும் 12ல் இருந்தாலும் 8ல் இருந்தாலும் யார் இந்த சுக்கிரன் 8ல் இருந்தாலும் நிம்மதி இல்லை. உழைப்பு உழைப்பு உழைப்பு. ஏதோ வருஷமா கொஞ்ச நேரம் உட்காந்தமா நடக்காது. இந்த லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரதசை வந்தாலும் காலத்துக்கும் பிரச்சனை தான் கொடுக்கும், நிம்மதியை கொடுக்காது. ஆச்சுங்களா? இப்போ நான் கொடுத்த டைட்டில் வாழ்க்கையை புரட்டும் சுக்கிரன். நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு அடுத்து இந்த புரட்டும் சுக்கிரனை நல்ல விதமாக செய்கிறதுக்கு எந்த கிரகம் இருக்கணும் அதையும் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி இருந்தால் ஜாகிரதையாக இருங்க. ரெண்டாவது, அதே இந்த சுக்கிரன் ஒரு காலத்தில் தங்க தட்டியை சாப்பிட்டுன்னு இருந்தார். ஏழிசை மன்னன் பாகவதர். ஐயோ அவரை பார்க்கறதுக்கு திரண்டு ஓடி வரும் ஜனம், அந்த அளவுக்கு கூட்டம். அந்த மாதிரி உச்சியில் இருந்தவர் கடைசியில் கண்ணெல்லாம் போய் பார்வெல்லாம் மங்கி எதுக்குமே இல்லாமல் அம்போன்னு கவனிப்பார் இல்லாமல் போனார். உச்சியில் தூக்குனதும் அந்த சுக்கிரன், படு பள்ளத்தில் இறக்கி விட்டதும் அந்த சுக்கிரன். அவர் ஜாதகத்தில் இதுதான் லக்னம், இது தனுசு லக்னம். இந்த லக்னத்துக்கு 12ல் சுக்கிரன் இருக்குது. வேணா பாருங்க. பிரமாதமாக தூக்கு கீழே தான் தள்ளும், அந்த வேலையை அது செய்யும். ஆமாம், சாதாரண விஷயம் இல்லை. சுக்கிரன் நல்லா அருமையாக இருக்கணும். ஜாதகத்தில் இருந்து தூக்கணும், அதோட ஒரு ஸ்டடி பண்ணி விட்டுடணும். ஆனால் இந்த மாதிரி நான் போட்டது மாதிரி இருந்தால் நல்லா கூட கோபுரம் மாட மாளிகை கண்ணு பார்த்தா உடனே வாங்கிறது, 1க்கு 4 காரு, 1க்கு 4 வீடு, அமக்கலமான வாழ்க்கை, என்னை யாரும் அசக்க முடியாதுன்னுவாங்க. அதெல்லாம் இறக்கி விட்டுடும். எப்படின்னா சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தாலும், செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருந்தாலும், அதே நேரத்தில் சிம்மத்தில் செவ்வாயோடு சேர்ந்தாலும், சும்மா இது எக்ஸாம்பிள் போடுறேன், சிம்மத்தில் சூரியனோடு சேர்ந்தாலும், இங்கே சூரியனோட சுக்கிரன் சூரியன் சேர்ந்தாலும், இந்த இடத்துலையும் சுக்கிரன் சூரியன் சேர்ந்தாலும் பிரமாதமாக தூக்கி தாண்டி இறக்கி விட்டுடும். ஜாகிரதையாக இருக்கணும். தனக்கு தான் எல்லாம் தெரியும், நம்மளை யாரும் அசக்க முடியாது. மகாராணி போல இருந்தவங்களாம் கடைசியில் எங்கேயோ தெருவுக்கு வந்தாங்க. ஆமாம், அமக்கலமான ஃபாரின் வண்டி வச்சுன்னு இருந்த நடிகை சாவித்திரி அம்மா, அந்த அம்மாவை பார்த்தா அப்படி அலறுவாங்களாம் அந்த காலத்தில். அப்படி ஒரு மிடுக்கு, ஒரு பேச்சு, அமக்கலம். அந்த அம்மா போடுற பீடா, அந்த பீடா வாங்கின்னு வர்றதுக்கு கார் அனுப்புவாங்களாம். டி நகர் வரைக்கும் போனோமா, டி நகர் மவுண்ட் ரோடோ போவோமா, அந்த அம்மா வாயில் போடுற பீடா வாங்கின்னு வரத்துக்கு. அப்படியெல்லாம் வாழ்ந்தவங்க கடைசியில் அண்ணா நகரில் ஒரு ஒண்டி கொடுத்தனமான ஒரு சாதாரண ஒரு வீட்டில் அந்த அம்மா ஏழ்மை கழிஞ்சு கடைசியில் காலமானாங்க. காரணம் சுக்கிரன் கெட்டிருக்கு அவங்க ஜாதகத்தில். அது மட்டுமல்ல, இதே சுக்கிரன் செவ்வா நான் ஏன்னா உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், நான் பார்த்த ஜாதகம் பல ஜாதகம் பார்த்துக்கிறேன், அவங்கள சொன்னால் உங்களுக்கு புரியாது. இந்த லக்னம் யாருது? நாகேஷ், அசக்க முடியாத அவர், அப்படி வாழ்ந்தவர். அதே அந்த லக்னத்துக்கு சுக்கிரனும் செவ்வாயும் இங்கே இருக்கும். அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி இறங்கினார், எவ்வளவு அவஸ்தைப்பட்டார், எவ்வளவு மன வேதனைப்பட்டார். ஆமாம், கல்யாண மண்டபம்லாம் கட்டினார் டி நகரில், அமக்கலமாக கட்டினார். கடைசியில் அது இல்லை. ஏன் சொல்ல வரேன்னா, சுக்கிரன் தூக்கம், அந்த சுக்கிரனோட செவ்வாயோ சூரியனோ. ரெண்டாவது எக்ஸாம்பிள், இதெல்லாம் சாதாரணமாக இந்த லக்னம் கூட வைங்க, இங்கே சுக்கிரன் உச்சம். ஆனால் அந்த சுக்கிரனோட ராகு சேர்ந்தான்னு வைங்க, தீர்ந்து போச்சு கதை. சுக்கிரனோட ராகம் சேரக்கூடாது. ஆமாம், ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இங்கேயும் சுக்கிரன் இருக்குது, ராகு இருக்குது, இந்த இடத்துலையும் சுக்கிரன் இருக்குது, ராகு இருக்குது, சுகம் இருக்காது.
ஆமாம், ஏன்னா ராகு ஒரு மாய கிரகம். சுக்கிரன் தூக்குறான்னா அதை விட டபுள் மடங்கு தூக்குவான். ஆனால் சாதாரணமாக சொல்லுவாங்க, ராகு போல கொடுப்பார் இல்லை. இந்த சுக்கிரனோட சேர்ந்ததுனால ஓஹோன்னு தூக்கும். அதுக்கப்புறம் என்ன போச்சு, எப்படி போச்சு, அப்படியே கையில் ஐஸ் கட்டி கரைஞ்சி போயின்னு இருக்கு. அந்த மாதிரி கரையை விட்டுடும். அதனால தான் வாழ்க்கையை புரட்டும் சுக்கிரன் குத்திருக்கிறேன். சுக்கிரன் சாதாரணமானவன் அல்ல. ஆமாம், சும்மா கட்டி கட்டாக வச்சுன்னு இருந்தவனை கடைசியில் அவங்க பைசா பைசாவாக எண்ணுவாங்க. அப்படியத்தான் விட்டுடும் சுக்கிரன். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இந்த மாதிரி எங்கே இங்கே சுக்கிரன் செவ்வாய் வீட்டில், இதே இந்த செவ்வாய் வீட்டில் ரெண்டாவது அந்த சுக்கிரன் உங்களுக்கு சூரியன் வீட்டில், சூரியனோட இங்கே செவ்வாயோட, இங்கே செவ்வாயோட, இந்த இடத்துலையும் சுக்கிரன் உச்சம் செவ்வாயோட சேர்ந்தா பிரச்சனைகள் கொடுக்கும். ராகுவோடும் சேரக்கூடாது. கேதோட சேரலாமா? கேதோட சேரக்கூடாது. சேர்ந்தா ஆன்மீகம், ஞானம். கேது சுக்கிரனை பார்த்தாலும் ஆன்மீகத்தில் தலை சிறந்து வருவாங்க, பல விஷயத்த சொல்லுவாங்க. தெய்வ அனுக்கிரகம் கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டு. சுக்கிரனை கேது பார்த்தாலும், கேது சுக்கிரனை பார்த்தாலும் சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக நான் பல ஜாதகம் பார்த்துட்டேன். பெண்களுக்கு சுக்கிரன் 8இல் இருந்தால் இல்லற வாழ்க்கை இன்பம் இல்லை. 3இல் இருந்தால் இல்லற வாழ்க்கை இன்பம் இல்லை. அமரும் அவங்களுக்கு அமையும் கணவன் பலன் இல்லை. அவங்கள வச்சுக்கின்னு இவங்க தான் சோறு போடணும், இல்லை அவங்க இல்லாமல் இவங்க வாழலாம், அவங்களால ஒன்றும் லாபம் வராது. ஏன்னா 3, 6, 8, 12 சுக்கிரன் இருக்கக்கூடாது. இருந்தால் திருமண வாழ்க்கைக்கு பின்னாலேயும் அந்த சுக்கிரன் புரட்டித்தான் போடும். என்ன பண்ணுறது, கௌரவமாக வாழ்ந்தாகணும் அப்படின்னு கௌரவமாக முழு முயற்சியோட ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பிரமாதமாக வருவாங்க. ஆனால் நிம்மதி இல்லாமல் வருவாங்க. பணம் எப்படியோ சேர்த்துருவாங்க, ஆனால் நிம்மதி இருக்காது. அதுக்கு தான் போட்டேன் வாழ்க்கையை புரட்டும் சுக்கிரன். ஏன் இதை போடுறேன்னா, ரொம்ப பேர் சொல்லுவாங்க, ஐயா என்னை சுக்கிரதசை எனக்கு எப்படி வரும், ஓஹோன்னு வருமா? அதெல்லாம் சும்மா. அது இருக்கிற இடத்துல இருந்தால் தான் ஓஹோன்னு வரும், இல்லைன்னா ஆஹான்னு போடும். ஆகவே உங்கள் ஜாதகம் பாருங்க, சுக்கிரன் செவ்வாய் வீட்டில் சூரியன் வீட்டில் இருக்கா கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. சுக்கிரன் செவ்வாயோட சூரியனோட சேர்ந்து இருக்கா, அதே சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து இருக்கா, அதெல்லாம் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நிதானமாக பொறுமையாக போனீங்கன்னா பிரமாதமாக வருவீங்க. சுக்கிரன் சாதாரணமானவன் அல்ல.
அடுத்து அந்த சுக்கிரன் கொடுத்தது பல தலைமுறைக்கு வரணும் அப்படின்னா, வாழ்க்கை பூரா நிம்மதியாக வரணும் அப்படின்னா, அதுக்கு எப்படி கிரகம் சுக்கிரனை பார்க்கணும், சுக்கிரன் எங்கே இருக்கணும், எந்த சாரத்தில் இருக்கணும், அதையும் சொல்கிறேன். வணக்கம்.